ஹலோ எவ்ரிவன், டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் சமைக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க சாதத்தை வச்சு எப்படி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பழைய சாதம் அப்படின்னாவே தண்ணியில் தான் ஊற வச்சுருப்போம். ரெண்டு மூணு டைம் நல்லா சாதத்தை கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சாதத்தை மட்டும் தனியாக கையில் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். கடையில் வாங்குகிற அப்பளம் எல்லாத்துலேயுமே உப்பு அதிகமாக சேர்த்துருப்பாங்க. ஏன்னா நீண்ட நாள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. காசு கொடுத்து கெட்டதை வாங்கி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி வீட்டிலையே முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு கொடுங்க. சாதம் எல்லாத்தையும் குக்கரில் மாற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இதில் உப்பு, காரத்துக்காக பெப்பரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பெப்பர், மிளகாத்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மிளகாவோட விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சமாக சீரகத்தூளும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து மசிச்சு விட்டுக்குங்க. சாதம் நல்லா குழஞ்சி வர மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை கிள்ளி வைங்க. இது ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும்.
இது எவ்வளோக்கு எவ்வளோ தட்டில் நெருக்கமாக வைக்க முடியுமோ அது மாதிரி பார்த்து வச்சுடுங்க. வெயிலில் காய வைக்கும்போது எல்லாமே தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நெருக்கமாக வச்சுருக்கேன். ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.